ஆ ஆ ஆ ஆ மச்சா இருக்கு மச்சா. ஏழு. ஆ ஹெல்மெட்டு போட்டுக்கோ, ஹெல்மெட்டு. ஆ ஆ ஆ உனக்கு மாட்டு ஹெல்மெட்டு மாட்டு.
உனக்கு மட்டி வேணும்.
ஆ சரி. ஆ ஓகே. ஆ ஆ க்ளோஸ். ஆ ஆ சரி போட்டு. ம் இப்போ பந்து அடி. ம் ஆ ஏழு. பிள்ளைகள் கூட கொஞ்ச நேரம் விளையாடணும். என்னம்மா, அப்பா அம்மா மாதிரி விளையாடணும். ஆமாம். ஆ நீ பாட்டு படிமா. ஏழு. கைத்தட்டி நாம் பாடுவோம். படி. ஏழு. ஏழு. என் மேலெல்லாம் அடிக்கான். என் மேலே அடிக்கூடாது, நான் பாவம். அப்பா பாவம், அப்பா பாவம், அப்பா அப்பா பாவம். அப்பா மேலே அடிக்கூடாது, அடிப்படும். ஏய் அவாடு அவன்கிட்ட போ, ஏன்ட்ட வராத. போங்க அவன்கிட்ட போ, அவன்கிட்ட போங்களேன். ஏன் அவன்கிட்ட போ, பெண்ணியல்கிட்ட போங்க, பெண்ணியல்கிட்ட. ஏழு. ஏன் பெண்ணியல்கிட்ட போங்க. ஏன் ஏன்ட்ட வராத, அவன்கிட்ட போ. ஏன்ட்ட வராத, பெண்ணியல்கிட்ட போ. ஏன் மூஞ்சிலே அடிச்சுட்டான்? கேக்க தட்டி விட்டியா? தூக்கி ஐயே, தூக்கி ஐயே வச்சிட்டியா? நான் போ போ, நான் தாரேன்.
ஆ ஆ சரி. ஏழு. அப்பா பாவம். என்ன மேலே அடிக்கான்? பா அவன்கிட்ட போ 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 அவன்கிட்ட. ஏய் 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 ஏய், போங்க அவன்கிட்ட. ஏழு. என்ன ஆயிட்டு? ஏ அப்பா துறை, நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஏன் பிள்ளைய அடிக்காத போ. ம் போ போ துறை.
ஏழரை இறங்கி எப்படி இருக்கு போட்டா ஒண்ணுமே பிச்சு போடல.
ம் போயேன் துறை.
ஊதியா.
நீ அடிமா. ஏய், என்னையா அடிச்சு விட்டான்? ஏய், நான் பாவம். போ வந்துட்ட போ. என்கிட்ட என்கிட்ட வராத போ போ அவன்கிட்ட. ஏய், போ அவன்கிட்ட. ஏய், போ அவன்கிட்ட. போயன் எருமை மாட. நீ தான் எருமை மாடு. என்னைய எரு நீ தான் எருமை மாடு. நான் இல்லை, நீ தான் எருமை மாடு. என் மேல அடிக்காத. நான் தான் வின் நான் தான் வின் பண்ண. நீ ஏமாத்ததா? அப்பா ஏமாத்தல, நீ தான் பெண்ணியல் தான் ஏமாத்ததான். அப்பா ஏமாத்தல, பெண்ணியல் தான் ஏமாத்ததான். ஆ நான் நீ நீ தான் அவுட்டு, நீ தான் அவுட்டு. நான் தான் வின் பண்ணியிருக்கேன். அப்பா வின், பெண்ணியல் அவுட். நான் தான் வின்னு, பெண்ணியல் அவுட்டு. அப்பா தான் வின், பெண்ணியல் அவுட். ஆ ஏழு போ அவன்கிட்ட போ. ஏன்ட்ட என்கிட்ட வரா? ஏய் போ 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 அவன்கிட்ட. ஏன்ட்ட என்கிட்ட வராத போ. பெண்ணியல் அவுட்டு, நான் அவுட்டு இல்லை, பெண்ணியல் தான் அவுட்டு. பெண்ணியல் அவுட். அப்பா வின். பெண்ணியல் தான் அவுட். அப்பா வின். பெண்ணியல் அவுட், அப்பா வின். ஆ ஆ சரி சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ இல்லை. ஏழு என் தலைக்கு மேலே அடி அடிக்கா மொட்டை முண்டை. பா அவன்கிட்ட போ போ அவன்கிட்ட. என்னைய ஏன் மேலே அடிக்கான்? சட்டை போட்டாச்சு, சட்டை போட்டு தான் விளையாடணும். சட்டை போட்டுட்டு தான் விளையாடணும். ஆ ஒன்றும் நீ பாடுமா, நம்ம விளையாடும். ம்
நான்
ஆ ஆ இந்தா விளாடு விளாடு, நீ விளாடு. ஏன் அடிய பண்ணு? போ அவன்கிட்ட போ. நான் தான் வின்னு,
நானா வின்னு.
அப்பா தான் வின்னு.
நானா வின்னு.
நீ வின்னு இல்லை.
நானா வின்னு.
ஓய்.
அப்பா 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 தான் வின்னு. நீ நீ வின்னு இல்லை, நான் தான் வின்னு.
நானா வின்னு. நானா வின்னு.
நான் தான் வின்னு, நீ இல்லை.
நானா வின்னு.
ஹாய் ஹாய் சொல்லு. Hi, how are you?
Hi, how are you? Bye bye. See you. நாளை காட்டேன்.
யாரு?
நீங்க என்ன குழம்பு வச்சீங்க?
நீங்க என்ன குழம்பு வச்சீங்க?
நீ நான் வந்து பப்பை குழம்பு வச்சேன். நீங்க என்ன குழம்பு வச்சீங்க?
நாங்க இங்க சிக்கன் குழம்பு வச்சோம்.
சிக்கன் குழம்புமா?
ஆமா,
சித்தப்பா வரையா?
சித்தப்பா வருவாங்க. சித்தப்பா வாயேன் வாயேன். போ அவன்ட்ட.
விரல் எப்படி கட் பண்ணும்?
யாரு போ.
ம்.
கொண்டா.
ஸ்டாப் பண்ணு.
யாரு?
நான் வரேன்னு கேளுங்க. இது வரேன்னு கேட்பேன். நான் வந்துட்டு இருக்கேன்னு கேளு. ஃபோன் அடிச்சு கேளு, வாரேன்னா வர்றேன்னு.
என்னம்மா?
எனக்கு
வழி விடு அஞ்சு.